Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமையான நாளில் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை தியானிப்போம். இந்த வசனம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். பைபிள் படிக்க தெரியாதவங்க கூட இந்த தொண்ணூத்தோராம் சங்கீதத்தை எடுத்து ஒரு அடைக்கலமாக வச்சுப்பாங்க, ஒரு மனப்பாட பகுதியாக இதை வச்சுருப்பாங்க. ஆனால் இது வெறும் மனப்பாட பகுதி இல்லை, இது ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு வாக்கியம் இல்லை, இது நம்ம வாழ்க்கை, இது நமக்கான வெளிப்பாடு. இதில் கர்த்தருடைய சத்தியம் இருக்குது, நம்மை பாதுகாக்கிற தேவனை பற்றியான உண்மைகள் இதில் இருக்குது. இதை வாழ்வாய் நாம் பார்க்கணும் அப்படின்றதான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த பாடலும் அதை தான் சொல்லுது. உன்னதமானவர் மறைவில் இருப்பதால் வல்லவர் நிழல் தங்குவேன். அடைக்கல கோட்டை நான் நம்பும் தேவன் என்றே நான் சொல்லிடுவேன். உன்னதமானவர் மறைவில் இருப்பதால் வல்லவர் நிழல் தங்குவேன். அடைக்கல கோட்டை நான் நம்பும் தேவன் என்றே நான் சொல்லிடுவேன். புகலிடமே என் மறைவிடமே, சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே என் அக்களிப்பே, உமை என்னாலும் ஆராதிப்பேன். புகலிடமே என் மறைவிடமே, சமாதானமே சம்பூரணமே, ஆறுதலே என் அக்களிப்பே, உமை என்னாலும் ஆராதிப்பேன். ஆமாங்க, முடிவில்லாத தேவன் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவை தருகிற தேவன். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய எதிர்மறையான சூழல்கள், நேர்மறையான சூழல்கள், இதன் மூலமா வரக்கூடிய பயங்கள், காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமாங்க, அதனாலதான் இந்த வசனம் சொல்லுது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நம்ம சூழ்நிலை எப்படி இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில போராட்டங்கள் எப்படி அதிகரிச்சாலும், எத்தனை பேர் நம்மை எதிர்த்தாலும், அவருடைய நிழலில் நாம் தங்கும் பொழுது நாம் வெற்றி அடைகிறவர்களாக இருக்கிறோம். அது எப்படி முடியும்? ஆமாங்க, நீங்க இந்த விலங்குகள்லாம் கவனிச்சீங்கன்னா தன்னை யாரோ தாக்க வராங்க அப்படின்ற பயத்துல அது நம்மளை தாக்க முயற்சி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிறிய பூச்சியா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், சிங்கமா இருக்கட்டும், எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் நாம் அதை ஏதாவது தாக்கிடுவோமோ அப்படின்ற பயத்துல தான் அது நம்மளை தாக்குறதா சொல்லுவாங்க.
அது ஒரு விதத்துல உண்மைதாங்க. நாம கர்த்தருடைய அபிஷேகம் பெற்றவர்கள், நாம் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தர் நம்முடைய ஜெயக்கொடியாய் இருக்கிறவர். எனவே அவர் நம்முடைய எதிர்காலத்தை குறித்து ஆசீர்வாதங்களை நம்ம வாழ்க்கையில் வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை பிசாசு தெரிந்து கொள்ளும் பொழுது, அறிந்து கொள்ளும் பொழுது அவன் நம்மை பார்த்து பயப்படுகிறான். அந்த பயத்தின் வெளிப்பாடாய் நம்மை சுற்றிலும் பலவிதமான முட்டுக்கட்டைகளை வைக்கிறான், பலவிதமான போராட்டங்களை உருவாக்குகிறான், பலவிதமான நெருக்கடிகளை உருவாக்குகிறான். ஆனாலும் நாம் உன்னதமானவருடைய மறைவில் இருப்பதினால், சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கியிருப்பதினால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டியதில்லை. நாம ஜெயம் பெற்றவர்களாய் இருக்கிறோம். ஏனெனில் நம்ம அப்பா ஜெயம் பெற்றவராய் இருக்கிறார். அந்த ஜெயமுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம இருப்பதனால இந்த சூழ்நிலைகள்லாம் சர்வ சாதாரணமாக நம்ம கடந்து வர முடியும். இதை ஜெயித்து வர்றதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தேவன் நம் மீது வைத்துள்ள அபிஷேகத்தை வெளிக்கொணர்வதற்காக, வளர்வதற்காக வாய்ப்புகளை உருவாக்குகிறதா இருக்கிறது. எனவே நம்ம எதிர்த்து வரக்கூடிய எல்லா சூழ்நிலைக்கும் கர்த்தரை நம்ம நன்றி சொல்லுவோம். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான போராட்டமான சூழ்நிலைகளும், நெருக்கடியான சூழ்நிலைகளும், எதிர்காலத்தை குறித்துதான பயங்கள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எது வந்தாலும் நாம கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும், கர்த்தரை ஆராதிக்கணும். தாவீதினுடைய நாட்கள்ல கோலியாத்துன்ற ஒருத்தர் எதிர்த்து வராரு. எதிர்த்து வரும் பொழுது தேவன் தாவீதை அபிஷேகம் பண்ணினதனால் தாவீது கர்த்தருடைய அபிஷேகத்தை வெளிக்கொணரும் வகையிலே தைரியத்தோடு கூட அந்த பிசாசானவனை, அந்த கோலியாத்தை ஒரே கல்லில் வீழ்த்தி முடிக்கிறான். அதை வீழ்த்தி முடித்ததனால் தாவீது அந்த நாளிலிருந்து அரசனாக கொண்டாடப்படுகிறான். நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள் எல்லாமே நம்மை, கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற நம்மை உயர்த்தும்படியாகவே வருகிறது. தடைகள் வந்தாதாங்க நாம அதை படிக்கற்களா மாற்ற முடியும். கோலியாத்து காலை கீழே போட்டு படிக்கல்லா மாத்திட்டு போனாரு தாவீது. ஏன்னா கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறார். நாமும் கிறிஸ்துவை விசுவசிக்கிறோம், கிறிஸ்துவினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நமக்கு போராட்டம் இல்லைன்றது கிடையாதுங்க. போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். இந்த போராட்டத்தின் மூலமாய் கர்த்தருடைய ஜெயத்தை, கர்த்தருடைய வெற்றியை, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியவர்களாய் நாம வெற்றி பெற்று வெளியே வரோம். வந்து கர்த்தருடைய பிள்ளைகளாய் நாம சாட்சியாய் நிற்கிறோம். அதனால தாங்க இந்த பிரசவ வலிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வலி வேதனை அதிகம் உள்ளதாக இருக்கிறது, பெரிய போராட்டமாய் தெரியும். ஆனால் அதனுடைய முடிவில் ஒரு அழகான குழந்தை, தேவனுடைய குழந்தை, பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம்னு சொல்றாங்க. கர்த்தருடைய சுதந்திரம் வெளிக்கொணர்வதற்காக அந்த பிரசவ வலிகளை நம்ம ஹேண்டில் பண்ணி ஆக வேண்டியதாக இருக்கிறது.
அதனால அந்த வலி நல்லது இல்லைன்னு சொல்ல முடியாது. டாக்டர்ஸே நம்ம கிட்ட கேட்கறது என்ன, பெயின் வந்துருச்சுங்களான்னு சந்தோஷமா கேட்பாங்க. பெயின் வந்தாதான் குழந்தை பெற்றிருக்க முடியும். எனவே நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் நாம் வெற்றி அடைவதற்காக, கிறிஸ்துவை நாம் உயர்த்துவதற்காக, கிறிஸ்துவினால் நாம் உயர்த்தப்பட்டிருக்கிறோம் என்பதற்காக, வெளிக்கொணர்வதற்காக கிடைத்துள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா ஒவ்வொரு பிரச்சனையும் பார்க்கணும். அப்போ கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்காது. கிறிஸ்தவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கிறிஸ்துவை வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம பார்க்கணும். இப்படி நாம கர்த்தருடைய சாட்சிகளை இந்த பூமியில நம்ம நிற்போம் இல்லைங்களா? எனவே உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிற நாம் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறோம். நமக்கு எதுவும் நடக்காது. எதிர்த்து வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் முற்றிலும் ஜெயம் பெற்றவர்களாக இருக்கிறோம். ஏனெனில் நம்ம தகப்பன் நம்மிடத்துல சொன்னது என்னன்னா, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்பேற்பட்ட நல்ல தகப்பன் நம்மோட கூட இருக்கிறார். அதுவும் எப்படி சொல்லியிருக்காருன்னா, சதா காலம் உங்களோட கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல தகப்பன் நம்முடைய தகப்பன். எனவே இந்த நாளை கொண்டாடுவோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன். God bless you. Have a good day.